ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அற்புதமான யோக பலன்கள். அம்பானி யோகம். அம்பானி யோகம் வந்து புத குரு ரெண்டு பேரும் சேர்ந்து தராங்க. குரு ராசிக்கு ராஜ யோகாதிபதி. சரியா நேயர்களே, புதனுக்கு 36 டிகிரியில் வராரு, நல்ல பலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். குருமங்கள யோகம் அருமையான அமைப்பு. ராசிக்கு 5 10 குடைவன் வந்து குருமங்கள யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதிர்ஷ்டம் அப்படியே அள்ளிட்டு போகும், பல வழியில் அதிர்ஷ்டம் வரும். அம்பானி யோகம். அம்பானிங்கிறது வந்து இந்தியாவிலே பெரிய பணக்காரன், நம்பர் 1 பணக்காரன். உலக லிஸ்ட்டில், உலக பணக்காரர் லிஸ்ட்டில் அவர் பேர் இருக்குது. ஸோ அம்பானி யோகம். அம்பானி யோகம்ங்கிறது வேத ஜோதிடத்தில் இல்லை. ஆனால் அம்பானி அளவுக்கு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வரும். சார் நான் உடனே அம்பானி ஆயிடுவானா அப்படி கேட்கக்கூடாது. அதுக்கு வேண்டான அமைப்பு இருக்கும். சரியா? இப்போ வந்து நீங்கள் இருக்கிறீங்க, சாமானியப்பட்ட ஆளுக்கு வந்து 1000 லட்சம் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெரிய லெவலில் இருக்கீங்கன்னா கோடிக்கணக்கில் கிடைக்கும். ஸோ கோடிகள் பொருளுக்கு இது நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. லட்சங்கள் பல வகையில் வரும். அதாவது உங்கள் லட்சமே வந்து லட்சமாக இருக்கும், கோடிகள் தான் உங்கள் கொள்கையாக இருக்கும். ஸோ லட்சமும் கொள்கையும் கோடிகளை நோக்கியும் லட்சங்களை நோக்கி போகிற காலம் கடகராசிக்கு வந்துருச்சு. அஷ்டமச்சனி தாக்கம்லாம் வெகுவாக குறைஞ்சிருச்சு. இனிமேல் அஷ்டமச்சனியை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்க ராகும் சுபத்துவம் வராரு, 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. ஸோ சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய் இந்த 4 கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குது. சூரியன் 3ஆம் இடத்துக்கு போயிட்டார், நல்லா இருப்பீங்க. சரியா? பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அம்பானி யோகம் கிடைக்கிறதுக்கு அற்புதமான அமைப்பு இருக்குது. அச்சு பெறலாமல் அம்பானி யோகம் கிடைக்கும். பொறுமையாக பாருங்கள். காலகட்டம் நல்லா இருக்குது. ஆள் தயால சிந்தனை இருப்பீங்க, ஈகை இறக்கம் இருக்கும், தைரியமாக இருப்பீங்க, துணிவே துணை. இந்த நேரத்தில் வந்து துணிஞ்சு எந்த காரியத்தையும் செய்யலாம். சரியா? துணிஞ்சு செய்யுங்க, சும்மா யோசனை பண்ணிட்டுலாம் இருக்காதிங்க. வெட்டு 1 துண்ணு 3, வெட்டு 1 துண்டு 3 அப்படி இருக்கணும். சரியா? அந்த அளவுக்கு நேரங்காலம் நல்லா இருக்குது. சூரியன் 3ஆம் இடத்துல உபசான சாணத்தில் வெற்றி சாணத்தில் புதன் கூட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்கிறார். குரு கேந்திரமாக இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் நல்லவங்க நட்பு இருக்கும், நல்ல கெட்டவங்க நட்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்தாலும் 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால ஆளுகளை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா முடிவு பண்ணுவீங்க. ஸோ யார் கெட்டவங்கெல்லாம் உங்களை நெருங்க முடியாது, நீங்களே எலிமினேட் பண்ணிடுவீங்க. இவன் நல்லாவே இவன் கெட்டவனை எலிமினேட் பண்ணிடுவீங்க, நல்லாயிருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு முதல் வந்து நல்ல ஒரு நட்பு இருக்கணும். நம்ம நல்லவங்ககிட்ட இணக்கமாக போனால் தான் நமக்கு வந்து பணம் 4 வகையில் வரும். பணம் சம்பாதிக்க முக்கியம் கிடையாது, அதை சேர்த்து வைக்கிறது தான் முக்கியம். சரியா நேர்களே? இந்த காலகட்டத்தில் அது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வசதிகள் நல்லாயிருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்துக்கு போகிறவங்க அதிகாரிகளுக்கு பணிஞ்சு நடப்பீங்க. போட்டி பந்தயத்தில் முழு வெற்றி இருக்கும். சரியா? நீங்கள் எந்த போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். அரசாங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தை கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்தவங்க, அரசு நிதி உதவி பெறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அரசியல்வாதிகளுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் அரசியல் கட்சியில் இருந்தீங்கன்னா கட்சி தலைமைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லபடியாக இருக்கும். எதிர்ப்பவங்களை வெற்றி கொள்வீங்க. உங்களை யாரும் எதிர்த்து கடை போட முடியாது. உங்களுக்கு எதிர்ப்பாளர் வந்து அனைவரும் கையை கட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ எதிரிகள் விஷயத்தில் நல்லாயிருக்கும். சரியா? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுய சம்பாத்தியம் அதிகமாக இருக்கும். சரியா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியனும் இருக்கிறார், புதனும் இருக்கிறார். புதன் ஆட்சி பெற்றிருக்கனால தைரிய வீரிய காரியம் இருக்கும். எதுலேயும் வந்து ஒரு முனைப்பாக இருப்பீங்க. வீரமும் விவேகமும் ஒழுங்காக இருக்கும். ஏன்னா சூரியன் வீரம், புதன் விவேகம், வீரமும் விவேகமும் நல்லா இருக்கும். சமயோத புத்தி இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் கச்சின்னு நச்சுன்னு செய்வீங்க. சரியா? கரெக்டாக கோல் போடுவீங்க. பிசுறு இல்லாமல் காரியத்தை பண்ணுவீங்க. அம்பானி யோகம் அப்படியே நிற்கும். சரியா? சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஜனன ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அதுபோக சுக்கிரன் புதனும் அடுத்த பலன்களை கொடுப்பாங்க. ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இவங்களுக்கு வந்து சுக்கிரன் புதன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்த வரும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கடகராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் குரு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. தூரதேச வாய்ப்பு நல்லாயிருக்கும். தப்பு வழியில் உறவு இருக்கும். அது பகுதி லாபம் அதிர்ஷ்டம் நல்லபடியாக வரும். சரியா? செவ்வாயும் புதனும் போட்டி போட்டு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு, மீனம், இந்த 6 லக்கணத்துக்கு செவ்வாயும் குரு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இவங்க என்ன பலன்களை சார் கொடுப்பாங்க? சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்கறவங்க நல்ல முறையாக இருக்கும். தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை வேலை பார்க்க நல்லா இருக்கும். தீபாவளி நெருங்குது, அதனால் அது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க சிவகாசி, விருதுநகர், சாத்தூர் இது மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, பாய்லர் இன்ஜினியர் வேலை பார்க்குறவங்க, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, அதுபோக வந்து மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், அப்புறம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, பிளட் பேங்கில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர், கட்டட கான்ட்ராக்டர், சிவில் இன்ஜினியர்ஸ் இவங்க நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, பணம் வட்டி கடை வச்சிருக்கிறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, பூஜை புனஸ்கார பொருட்கள் கடை வச்சிருக்கிறவங்க, அடகு கடை வச்சிருக்கிறவங்க, பேங்கில் மேனேஜர் வேலை பார்க்குறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் IT department, ED department, income tax department, வருமான வரி, இப்படி நிறைய சொல்லலாம். பணம் புழங்குற இடத்துலலாம் இருக்கவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் குருவும் போட்டி போட்டு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. குருமங்கள யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக இருக்கும். சரியா? கடக லக்கணத்துக்கு இந்த வேலை, இந்த அமைப்பில் தொழில் இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். சரியா நேர்களே? பட்டு நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். சரியா? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விவசாய பலிதம் இருக்கும். இந்த 6 லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு விவசாய பலிதம் இருக்கும். செவ்வாய் ஒரு பூமிகாரகன் வந்து சுக்கிரன் வீட்டில் ஒரு நீர் ராசி வீட்டில் இருக்கிறாரு, காற்று ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா? நல்ல அமைப்பு தான். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ விவசாயம் பண்ணுற கடகராசி நேயர்களுக்கும் மிகச் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் வந்து குருமங்கள யோகத்தில் உட்காருறது வந்து அம்பானி யோகம் அப்படியே கிடைக்கும். அதுபோக அரசு வழியில் கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்து செய்கிறவங்களும் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. ஒரு நெறியான வாழ்க்கை இருக்கும். நெறினா என்ன? எதுலையுமே வந்து சத்புருஷனாக இருக்கிறது. சத்தியசீலனாக, சத்புருஷனாக, ஒழுக்கசீலனாக இருந்து நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு புதன் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? புதன் வந்து நல்ல ஒரு நுட்ப அறிவை கொடுப்பாரு, அதிக லாபத்தை கொடுப்பாரு. கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயலிசை, நாடகம், ஆடல், பாடல் இவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். பொதுவாக பண வசதி இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடன் பிறந்த இளைய சகோதரன், தம்பி தங்கச்சி வழியில் நல்ல இதாக இருக்கும். நல்ல செதி செய்வீங்க. தமிழ் ஆர்வலருக்கு நல்லா இருக்கும். தமிழ் படித்தவர்கள், பண்டிட்டு, தமிழ் கதை வசனம் எழுதுறவங்க, நாவலாசிரியர்கள், உபன்யாசகர்கள், இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். கட்டுரை எழுதுறவங்க, தமிழ் பேராசிரியர்கள், பெருமக்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோல் நல்லா இருப்பீங்க. சரியா நேயர்களே? பித்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். 9ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் சுபத்துவம் வராரு. தாப்பன் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? தாப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். கோயில் உலகத்துக்கு போயிட்டு வரீங்க. புகழ் அந்தஸ்தெல்லாம் நல்லபடியாக இருக்கும். ஆமாம் சார், எல்லாம் நல்லா தான் சொல்கிறேன், எங்களுக்கு பிரச்சனை இல்லையா, அம்பானி யோகம்னு சொல்கிறேன். ஆனால் எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, இருக்க தான் செய்யும். சரியா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பிரச்சனை இருக்குது. மூத்த சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். லாபம் வந்து முழுமையாக வராது, டெபிட்டில் தான் வரும். 1000 ரூபா வர இடத்துல 500 ரூபா தான் கிடைக்கும். மீதி 500 ரூபா டெபிட் பிட்டு பிட்டு தான் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? காலபைரவர் வழிபாடு பண்ணணும். சரியா நேரில்? காலபைரவர் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கற்பனை சமய வழிபாடு நான் இதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இந்த அம்பானி யோகத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து சனி பகவான் பார்வை உங்களுக்கு நல்லா இல்லை. சனி பகவான் பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துக்கும் இருக்குது. ஸோ 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். சரியா? இது 11ஆம் இடம் லாபஸ்தானம், 3ஆம் இடம் தைரியஸ்தானம். ஆனால் 3ஆம் இடம் இப்போ கொஞ்சம் வலுத்துருச்சு. ஸோ 3ஆம் இடத்துல பிரச்சனை இல்லை. 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. ஸோ 11ஆம் இடம் ஒன்று தான் டேமேஜ். அதனால் மூத்த சகோதர வழியில் விட்டு கொடுத்து போங்க. லாபத்தை சரியாக வச்சுக்கோங்க. வர்ற லாபத்தை வந்து செலவு பண்ணிடாதீங்க. அதுபோக புகழுக்கு ரொம்ப ஆசைப்படாதீங்க. அக்கேஷன்லாம் 2 தாரம் வச்சுக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் பார்வை வந்து சுபத்துவமாக தான் இருக்குது. குரு வாங்கிட்டு தான் பார்க்குறாரு. அவர் 5ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. சரி, 7ஆம் இடத்தை பார்ப்பார். சரியா? சாரி, 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். அதுபோல் ராசிக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ 11ஆம் இடம் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா செவ்வாய் சனி பார்வை இருக்கிறதுனால மூத்த சகோதரன், குறிப்பாக அக்கா சகோதரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கா விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வரலாம். இல்லை அக்காவுக்கு முடியாமல் போகலாம். அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மற்றபடி செவ்வாய் பார்வை வந்து ராசிக்கு 7ஆம் இடம் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி சேர்ந்து செய்கிற தொழில்கள், பிஸ்னஸ் இதில் சில நெருடல்கள் வரலாம். கவனமாக இருங்க. சரியா நேயர்களே? அடுத்து கொஞ்சம் நாள் ஆகணும். சரியா? நல்லா ஆகணும். இருந்தாலும் செவ்வாய் குரு பார்வை பட்டு தான் பார்க்குறாரு. அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. சுய வீட்டை தான் பார்க்குறாரு. மூலத்துருவான வீட்டை பார்க்குறதுனால ஓரளவு தொழிலில் நல்லா இருப்பீங்க. தொழிலில் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தொழில் காரியம் அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட தொழில், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கனால பேச்சில் நளினம் இருக்கும். நல்லா நாசுக்காக பேசுவீங்க, நளினமாக பேசுவீங்க. உங்கள் பேச்சை 4 பேர் கேட்பாங்க. கலைத்திறமை, கவிதை திறமை இருக்கும், பூர்வ புண்ணியம் இருக்கும், தாராளமாக பணம் இருக்கும். பெண்கள் பேச்சை கேட்பீங்க. குடும்பத்தில் பெண்கள் ஆதிக்கம் நல்லாயிருக்கும். கடகராசி நேயர்களுடைய குடும்பத்தில் பெண்களோட ஆதிக்கம் நல்லாயிருக்கும். மனைவியே ஒரு மந்திரின்னு சொன்ன மாதிரி மனைவி வந்து நல்லா ஒரு சிறப்பாக இருப்பாங்க. மனைவியால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனைவியோட ஆலோசனை கடை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, சமயோத புத்தி இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் சிறப்பாக இருக்குது. எல்லாருமே நல்ல இருக்கும். சில பேருக்கு புதையல் யோகம் கிடைக்கும். சரியா? புதையல் யோகங்கிறது இந்த காலத்துலலாம் எடுக்க முடியாது, அரசாங்கம் வாங்கிட்டு போயிடும். இருந்தாலும் திடீர் பண யோகம் இருக்கும். சரியா? அதை வந்து நிஷேப யோகம் அப்படிம்பாங்க. திடீராக கிடைக்கிறது, திடீர் பணம், மற்றவங்க பணம் கிடைக்கும். சேமிப்பு விருத்தியாகும். இந்த காலகட்டத்தில் சேமிச்சிங்கன்னா அது வாழ்நாள் முழுக்க நீடித்திருக்கும். சில நேரத்தில் சேமித்த பணம் கையில் நிற்காது, ஓடி போயிடும். ஆனால் சில நேரத்தில் சேமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணம் வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும். இந்நேரம் சேமிக்கிற காலகம். ஸோ அம்பானி யோகம் வருது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் குருவும் புதனும் வந்து அந்த யோகத்தில் இருக்கிறாங்க. சரியா? 36 டிகிரியில் வருது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது வந்து ஒரு நல்ல யோகமாக இருக்க பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? குருவும் புதனும் உங்கள் ராசிக்கு, குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலுமே புதன் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பாக இருக்குது. இந்த யோகம் வந்து உங்களுக்கு தசாங்க யோகம் அப்படிமா. இந்த தசாங்க யோகம் வந்து ஒரு விஷயத்தில் கோடீஸ்வர யோகம். இதைத்தான் அம்பானி யோகம் சொல்கிறேன். மொத்தம் வந்து 27 நட்சத்திரம் 12 ராசி 360 டிகிரியில் வந்து குருவுக்கு வந்து புதன் வந்து 36 டிகிரியில் வராரு. செப்டம்பர் 16ஆம் தேதி இரவு 8:53க்கு, இரவு 8:53க்கு கரெக்டாக அவர் கண்ணியில் வந்து 36 டிகிரியில் வந்து உட்காருது. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த தசாங்க யோகம் வந்து முழுமையாக இருக்குது. சரியா? குருவும் புதனும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமைப்பால் உங்களுக்கு வந்து பல வகையில் நன்மை இருக்கும். இந்த யோகம் உங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் வசதிகளை கொண்டு வந்து கொடுக்கும். வேலை மாறுதலாக காத்திருப்பாங்க. உத்தியோகத்தில் வந்து வேலை மாறுதலாக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல இருந்து மன அழுத்தம் குறையும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், வேலை பளு குறைஞ்சு மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். கடன் தொல்லைகள் சார்ட் அவுட் ஆகும். கடன் தொல்லைகளை நீங்கி மனதில் ஒரு அமைதி இருக்கும். உங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம். தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், அடுத்த லெவலுக்கு போக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலத்தை செய்யலாம். முதலீடு பண்ணுறவங்களுக்கும் இந்த காலம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய தொழில் தொடங்கினாலும் வெற்றிகரமாக முடியும். சரியா? குடும்பத்திலிருந்து சண்டை சச்சரவாக நீங்கி மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. அதுபோக அடுத்து சில வேலையை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த வேலை என்னென்ன வேலை சார்? அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அம்பானி யோகம் வந்து மிக அருமையாக இருக்கும். அம்பானி யோகம்னா எல்லாருக்கும் கோடிக்கணக்கில் 1000 கோடி கிடக்காது. அதுக்காக யாரும் சும்மா இருக்கிற போகிறதும் கிடையாது. 1000 லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும், கோடிகள் பல கோடிகளாகும். சரியா? இதுதான் வந்து உங்களுக்கு வந்து விதி. சரியா? இப்படித்தான் போகும். இப்போ வந்து 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறார், உபசேன ஸ்தானத்தில் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால அது சம்மந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, army, civil engineers, architect, planning engineers, structural engineers, அப்புறம் வந்து பிஆர்பி ஒர்க்கில் இருக்கிறவங்களாம் மிகச்சிறப்பாக இருக்கும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, மெட்டீரியல் ஆர்ட்ஸில் இருக்கிறவங்க, ஒர்க் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்க, ஜிம்மில் இருக்கிறவங்க, உடற்பயிற்சி கூடத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். தற்காப்பு கலையில் கிடைத்தவர்கள், தற்காப்பு கலையில் படித்தவர்கள், அதுபோக வர்ம கலை படித்தவர்கள் மிக நல்லாயிருக்கும். சண்டு மாஸ்டர், திரைப்படத்தில் சண்டு மாஸ்டர் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே யூனிஃபார்ம் சர்வீஸ் சொல்லிட்டேன். யூனிஃபார்ம் சர்வீஸ் நிறையா இருக்குது. செக்யூரிட்டி, ஹோம் கார்டு, இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். விளையாட்டுத்துறையும் சொல்லிட்டேன் நான், ஸ்போர்ட்ஸும் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். மெட்டல் ஒர்க் வச்சுருக்கவங்க நல்லாயிருக்கும். அலுமினியம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். மண்பானை செய்கிறவங்க, குயவர்கள், மண் சம்மந்தப்பட்ட வேலை இருக்கு நல்லாயிருக்கும். போர்வெல் போடுறவங்க, தண்ணி எடுக்கிறவங்க, ஜேசிபி வச்சுக்கிறவங்க, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கிட்டாச்சி வச்சுக்கிறவங்க, மண்ணு தோன்றவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். க்ரெஷர் வச்சுக்கிறவங்க, பூமி கடியில் தோன்றவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் சனி பகவானுக்கு தான் வரும். இருந்தாலும் சனி பகவான் வந்து 9ஆம் இடத்துல ஓரளவு சுப தொடர்பில் தான் இருக்கிறார். ராகுவோட சேர்ந்து குரு பார்வை சுக்கிர பார்வை போகிறதுனால சனி பகவானும் ஓரளவு சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. ராசிக்கு 7 8 கோடி சுபத்துவமாக இருக்கிறனால கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் தன் பங்களுக்கு நல்ல பங்களை கொடுக்குறாரு. சரியா? புதனும் அடுத்து வந்து ராசிக்கு 3 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துக்கு போயிட்டு 10ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு சனி பகவான் வந்து அவர் வந்து சுபத்துவப்படுத்துறாரு. ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்து புதன் சுபத்துவப்படுத்த நல்ல அமைப்பு தான். இருப்பினும் சனியும் பார்க்க சனி சூரியன் சந்திப்பும் இருக்குது. அப்பா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பனுக்கும் உங்களுக்கும் புரியாமல் போகலாம். தகப்பனுக்கும் உங்களுக்கும் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். சண்டை வரலாம். அப்பா வழி உறவில் இருக்கிறவங்க, சித்தப்பா பெரியப்பா இவங்க உறவில் சில பிரச்சனைகள் வரலாம். அவங்க விஷயத்தில் கவனமாக போங்க. இந்த புரட்டாசி மாதம் அதுதான் பெரிய விஷயம். புரட்டாசி மாதம் உங்கள் தகப்பனுக்கு முடியாமல் போகலாம். இல்லைன்னா தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் போகலாம். சண்டை வரலாம், கான்ட்ரவர்சன் வரலாம். ஸோ கடகராசியில் பிறந்தவங்க அப்பா வழி அப்பா உறவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பன் வழி உறவில் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல் ஜேர்னலிஸ்ட் வேலை பார்க்குறது மிகச்சிறப்பாக இருக்கும். மீடியா ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கேமராமேன், கேமரா டெக்னிக்கல் ஒர்க்கில் இருக்கிறவங்க, dubbing artist, comedy artist, accountants, auditor, finance, சரியா? அது ஜாப் ஒர்க்கில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஆர்டிஸ்ட் ஒர்க்கில் இருக்க பார்க்கணும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அஸ்ட்ராலஜி எங்களை போன்ற ஜோதிடர்கள், அதுபோல் மேத்தமெட்டிக்ஸ் டேலண்டாக இருக்கிறவங்க, 3D 4D printing டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். Online application, social network sites, Facebook, WhatsApp, YouTubers இவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். Telegram communication jobs, software field, network field, customer care service shop, banking staff, advertisement என்ன ஏஜென்சி இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கப்படுகிறது. அதுபோல் ப்ரொமோஷன் லேயரில் இருக்கிறவங்க share market, stock market, trading field, speech knowledge works, IT software engineers இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். News reader, news presenter, news paper வச்சிருக்கிறவங்க, நியூஸ் பேப்பர் போடுறவங்க, ரைட்டிங் ஜாப்ஸ், இதெல்லாம் பிரிண்டிங் எல்லாமே பிரிண்டிங் ப்ரெஸ் தான். சரியா? அச்சு சம்மந்தப்பட்டு மிக சிறப்பாக இருக்கும். Writing job, partnership business, member, memes trolling, documentation jobs, இப்படி நிறைய சொல்லலாங்க. Account department, marketing, business jobs, mathematics departments, mobile showrooms. Mobile showroom சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகு நல்லா இருக்கிறாரு. சரியா? ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு சுப தொடர்பு இருக்கிறதுனால மொபைல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, அதாவது உள்ளூரில் வேலை பார்க்காம வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இந்த டெக்னாலஜி மொபைல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அந்த சர்வீஸ் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ், கூட்டு வியாபாரம், எழுத்து சம்மந்தப்பட்ட வேலைகள், பேசி பழிக்கிறவங்க, டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, டப்பிங் ஒர்க் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், சரியா, பட்டிமன்ற நடுவர்கள், இவங்களுக்கு மிகச் நல்லா இருக்கும். இடைத்தரகர்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் வளர்க்குறதுனால இடைத்தரகர்கள், புரோக்கர் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். சயின்டிஸ்ட்டுகளுக்கும் நல்லாயிருக்கும். சரியா? சயின்டிஸ்ட் நிறைய இருக்கிறாங்க. விண்வெளி ஆராய்ச்சி கழகம், சாஸ்திரம், நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொற்பொழிவு ஆற்றுபவர்கள், அதை ஏற்கனவே சொல்லியாச்சு. குணச்சித்திர நடிகர்கள், திரைப்படத்துறையில் குணச்சித்திர நடிகர்கள், கேரக்டர் வேஸ் செய்கிறவங்க, நகைச்சுவை நடிகர்கள், இவங்க நல்லாயிருக்கும். அதுபோல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உளவுத்துறை, பொருளாதார சம்மந்தப்பட்ட துறை, job, Aadhaar card, PAN card இது ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இந்த ஷாப்பில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் நேர்களே. புக் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். புக் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறவங்க, புக் ஸ்டேஷனரி வச்சுருக்கிறவங்க, ட்ரேடிங் ஜாப் வச்சுருக்கிறவங்க, புரோக்கர் வேலை, இதெல்லாம் சொல்லிட்டு அட்வொகேட், வக்கீல், ஜோதிடம், அமானுஷ சக்தி, இப்படி வாஸ்து, எண்கணிதம், இப்படி நிறைய இது மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஜோதிட கலையும் வரும், வானசாஸ்திர கலையும் வரும், ஆராய்ச்சி கூடம் இது சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். ஸோ புதன் ஒருத்தர் வந்து வலுக்கிறதுனால மூலத்திருகன் ஆட்சி போட்டு 3ஆம் இடம் 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால நல்லாயிருக்கும். அடுத்து வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். சரியா? புதன் வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து புதன் வந்து பார்த்தோம்னா புதன் வந்து 30/9/2025க்கு மேலே அவர் வந்து மேற்கே உதயமாறாரு. ஸோ வருகிற செப்டம்பர் 30க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். டாப் கியரில் போவாங்க. 30/9/2025க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. சரியா? புதன் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு நல்லாயிருக்கும். கிரைம் பிரான்ச் சிபிஐ டிபார்ட்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். புலனாய்வுத்துறை, ஏன்னா ராகு நல்லா இருக்கிறார் 8ஆம் இடத்துல. 8ஆம் இடத்துல நல்லா இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. சரியா? 2ஆம் இடம் வருமானம். 2ஆம் இடத்துல சுக்கரை வந்துட்டார். சுக்கரை வந்து ராகு சுபத்துவப்படுத்துவார். சுக்கரை வந்து கேது கூட சேர்ந்து ராகு சுபத்துவப்படுத்தினாலுமே சுக்கரை வந்து ராசிக்கு 4 11 கூடியவன். அதனால் மூத்த சகோதர விஷயத்திலும் கவனமாக இருக்கணும், தாயார் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும், தாய்மாமன் அவர்களும் கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். தாய்மாமன் கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா புதன் நல்லா இருக்கிறாரு. தாயோட உடல்நலத்தையும் தாப்பனோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரனும் வந்து கேது கிட்ட பாதிக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் 2ஆம் இடம் குடும்பம், ஆனால் குடும்பத்தில் அம்மாவுக்கு மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா நேயர்களே? என்னதான் அம்பானி யோகம், கோடீஸ்வர யோகம் அது இது இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, லக்கண ரீதியாக பிரிச்சுட்டேன் நான். ஸோ அந்த லக்கண ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த அமைப்பில் சில பலன்கள் கிடைக்கும். மற்றவங்க வந்து வழிபாடு பண்ணணும். என்ன சார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, வழிபாடு வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து சனி சூரியன் பார்க்கறதுனால சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு சனி பகவானுக்கு விளக்கு போட்டுவாங்க, காலபைரவருக்கு விளக்கு போட்டுவாங்க. அடுத்தடுத்து நான் வழிபாடை சொல்கிறேன். அதுபோக இன்னும் சில பரிகாரம்லாம் இருக்குது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய சொன்னோம்னா எல்லோரும் சொல்கிறாங்க நிறைய அடிச்சு விட்றான் சார், இருந்தாலும் நிறைய பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அதனால் சுருக்கமாகவே பேசுகிறேன். நிறைய ஆசைப்பட்றேன் நான், நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். கடகராசிக்கு ஒவ்வொரு லக்கணத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கிரகத்தை பற்றி சொல்லலாம். கடகராசிக்கு மேச லக்கணத்துக்கு புதனும் சூரியனும் என்ன பலனை கொடுப்பாங்க, புதனும் குருவும் நல்ல பலனை கொடுப்பாங்க, அதை சொல்லலாம். இப்போ சூரியன் புதன் குரு இவங்கெல்லாம் வந்து கேந்திரத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரனுக்கு வந்து செவ்வாய் வந்து இந்த எத்தனாம் இடத்துல இருக்கிற 3ஆம் இடத்துல இருக்கிற அடுத்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுக்குள்ள கேந்திர அமைப்பில் இருக்கிறாங்க. சனி பகவானுக்கு குரு கேந்திரமாக இருக்கிறாரு. சனி பகவானுக்கு வந்து சூரியன் புதனும் கேந்திரமாக இருக்கிறாங்க. ஸோ சனி பகவானுக்கு வந்து கேந்திரமாக சூரியன் புதன் இவங்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தான். சரியா? நவம்பர் 28க்கு மேலே மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச்சிறப்பாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அம்பானி யோகம் அருமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு 2 நாள் சொல்கிறேன் நான். 30/9 செப்டம்பர் 30க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடகராசினியர்களுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஆரம்பிக்க. சரியா? இந்த அஷ்டம சனி கண்டக சனியில் ஒரு 5 வருஷமாக கடந்த 5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு பின்னோக்கி இருந்தீங்க, பின்தங்கி இருந்தீங்க. இனிமேல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உதறி விட்டுட்டு கையை காலை நீட்டி விட்டுட்டு ராஜநடை வீரநடை வெற்றி நடை நோக்கி நகலுங்க, நல்லாயிருக்கும். சரியா? தசாபுத்தி என்ன உங்களுக்கு வந்து என்ன, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை நடக்கும். சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும், 2ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. சூரிய தசை பரவாயில்ல. ஸோ சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் அடுத்து வருகின்ற 2 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் வந்து புதன் பார்வைக்கு தான், குரு பார்வைக்கு வராரு. ஸோ புரட்டாசி ஐப்பசி நல்லாயிருக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு. சந்திர தசை சந்திரன் உங்கள் ராசிநாதன் தான், வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பாரு. அடுத்து செவ்வாய் தசை சூப்பராக இருக்கும். ஸோ இப்போதைக்கு சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்கள். இப்போதைக்கு சனி சூரியன் நினைவு இருக்கிறதுனால சிவபெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சனி பகவானுடைய தாக்கம் குறையிறதுக்கு நவம்பர் 28 வரைக்கும் எறும்பு புத்துகளுக்கு தீனி போடுங்க. உணர்வு உடம்புட்டவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அனாதை சிறுவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். பறவைகளுக்கு தண்ணி வைங்க. காகத்துக்கு சாப்பாடு வைங்க. சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கையில் காசு பணம் இருக்கும். அவ்வளோதான். அம்பானி ஆகணும்னா என்ன ஆகும்? கையில் காசு இருக்கணும். அம்பானி எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறோம்? அம்பானி வந்து மும்பை இந்தியன்ஸ் கிரிக்கெட் டீம் எடுத்திருக்கிறாரு. அதுக்கு அவர் தான் வந்து இவர், சரியா, ஓனர் மாதிரி ஸ்பான்சரு. எதுக்குன்னா அவர்கிட்ட அந்தளவுக்கு காசு இருக்குது, வருமானம் வருது. தினமும் வருமானம் ஒரு கோடி கணக்கில் வருது. சரி, 1000 கோடி, 100 கோடி, நூற்றுக்கணக்கான கோடி வருமானம் வருது. காரணம் தனஸ்தானம் வலுப்படுது. இப்போ உங்களுக்கு தனஸ்தானம் வலுப்படுது, அதனால் நல்ல கையில் வருமானம் வரும். சூரியன் சுக்கிரன் இருக்கிறாரு சூரியன் வீட்டில். சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். தான் வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு தனஸ்தானத்தில் புதன் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறனால தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சும்மா கும்பிடக்கூடாது. ஆதித்ய கிருதிய மந்திரத்தை சொல்லணும். இல்லைன்னா சூரியனுடைய நாமத்தை சொல்லணும். ஓம் சூரிய பவனை போற்றி, அருக்கனை போற்றி, அரவியை போற்றி, ஆதித்தனை போற்றி, கார்த்திகை நட்சத்திர குருவினை போற்றி, உத்தர நட்சத்திர குருவினை போற்றி, உத்திராட நட்சத்திர குருவினை போற்றி, வெய்யவனை போற்றி, பகலவனை போற்றி, உதயனை போற்றி, மார்த்தாண்டனை போற்றி, நவக்கர தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பிதற்காரகனை போற்றி, தகப்பனை போற்றி, முதியர்களை போற்றி, சிம்மராசியில் ஆட்சி சேவனை போற்றி, மேசராசியில் உச்சமடைவனை போற்றி, கலியுத்த காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிச்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரில் வெல்வனை போற்றி, சூரிய பவனை போற்றி, வெண்கதிரே போற்றி, சரியா பாஸ்கரனை போற்றி அப்படின்னு சொல்லணும். எனக்கு தெரிஞ்சது சிலவற்றை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். தமிழில் சொன்னாலும் சரி, சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் சரி, கன்னடத்தில் சொன்னாலும் சரி, தெலுங்கில் சொன்னாலும் சரி, மலையாளத்தில் சொன்னாலும் சரி, சரியா உங்கள் நாலேஜ் எதில் சொன்னாலும் சரி, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் பூஜை ரூமுக்குள்ளே போகணும். இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே சூரிய நமஸ்காரம் பண்ணாமல் பூஜை ரூமுக்குள்ளே போகக்கூடாது. சூரிய ஒளி பட்டு தான் பூஜை ரூமுக்குள்ளே போகணும். சும்மா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே பூஜைக்கு போய் விபூதியை பூசினெல்லாம் தெரியாமல் செய்கிறது. சூரிய நமஸ்காரம் பண்ணணும். கண்ணுக்கு சூரிய ஒளி வரணும், உடம்புல சூரிய ஒளி ஏறணும். ஒரு 10 நிமிஷம் சூரியனை பார்த்துட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போகணும். சார் இன்றைக்கி மழை பெய்யுது, சூரிய வரலையே சார், என்ன சார் பண்ணலான்னா அது வேறு, விதி வேறு. சரியா? விதி இருக்குது, விதி விளக்கும் இருக்குது. சூரியன் வந்துட்டாருன்னா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். காலையில் ஒரு 7 மணிக்கு எழுந்தோமா 8 மணிக்குள்ள குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு பூஜை அறையில் போய் பூஜை பண்ணணும். ஏன்னா சூரியன் தான் வந்து கர்ப்பக்கிரகம். கோயிலில் உள்ள கர்ப்பக்கிரகத்துக்கே பவரை கொடுக்குறாரு. கொடிமரத்தின் வழியாக அவர் சக்தியை கொடுக்குறாரு. கோபுர கலசத்தின் வழியாக சக்தியை கொடுக்குறாரு. ஸோ கோயிலில் உள்ள கர்ப்ப கிரகத்துக்கு மூலவருக்கே வந்து சூரிய சக்தி தேவைப்படுது. அந்த சூரிய சக்தி உள்ளே போகிறதுனால கர்ப்ப கிரகத்துக்கே அருள் கிடைக்குது, சக்தி கிடைக்குது. கோயிலில் இருக்கிற தெய்வத்துக்கெல்லாம் சக்தியை கொடுக்குறவர் சூரிய பகவான் தான். அந்த ஆத்மா சக்தியை கொடுக்குறாரு. அதுவும் உங்களுக்கும் கொடுக்கணும்னா நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு பூஜை ரூமுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கெட்டதெல்லாம் நடக்கும், கெட்டதெல்லாம் பலிக்கும். இதுதான் உண்மை. ரைட்டு, இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்து நிறைய வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள், லிங்கில் கொடுக்குறதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப்பையும் பார்த்து ஹை போஸ்ட் பட்டனையும் ஆன் பண்ணி விடுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு அம்பானி யோகத்தை கொடுப்பான். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.